Hello friends, welcome back to Harsh Harshini channel. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆடி அமாவாசைங்க. ரொம்ப வந்து பித்தர்களுக்கு ரொம்ப உகந்த நாள். தான தர்மம் பண்ணுறதுக்கு ரொம்ப உகந்த நாள் இது. மாதம் மாதம் தர்ப்பணம் பண்ண முடியாதவங்க கூட இன்னைக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். காவேரி கரையில் போய் கொடுப்பாங்க, ராமேஸ்வரம் போவாங்க. அது நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது பாவங்கள் செஞ்சிருப்போம். கண்டிப்பாக யாருமே வந்து எல்லாமே புண்ணியம் தான் செஞ்சோம்னு சொல்ல முடியாது. இன்க்ளூடிங் மீ, என்னை சேர்த்து தான். எந்த பாவம் எப்போ எப்போ நம்ம செய்வோம்னு நமக்கு தெரியாது இல்லையா? சந்தர்ப்ப சூழ்நிலை தான் எல்லாருக்கும் அமையுது. போது அதெல்லாம் நம்ம போக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு வந்து தர்ப்பணம் கண்டிப்பாக பண்ணணும். ஒரு நிமிஷமாவது பெரியவங்களை வந்து நினைக்கணும். நம்மளோட மூதாதையர்கள், மாமனார் மாமியார், நம்ம வீட்டில் யார் யார் அப்பா அம்மா, அந்த மாதிரி யார் யார் நம்ம வீட்டில் வந்து இறந்து போயிருக்காங்களோ, நம்மளெல்லாம் வளர்த்து ஆளாக்கி இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டு இறந்து போயிருக்காங்களோ, அவங்களெல்லாம் ஒரு நிமிஷம் மனசுல நினைச்சாலே போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம வீடியோ பார்க்கலாம். இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கெட்டியாயிடுச்சுங்க. கெட்டியாகி நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்க. இதான் வேலை நமக்கு ஈஸி. இது எப்படி பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு 300 கிராம் வெல்லங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம் பாசிப்பருப்புக்கு 300 கிராம் வெல்லம் அப்படி போட்டாதான் அது வந்து ரொம்ப நல்லா டேஸ்டாக இருக்குங்க இந்த பாயசம். நல்லா நம்ம அடிக்க மேலுக்கும் கலந்து கட்டி தட்டாமல் இருக்கிறதுக்கு கலரின்னு இருக்கணும் அப்பப்போ. அவ்வளோதான். வேணும்னா நம்ம தேங்காய் பல்ல வந்து கீறி இதுல நெய்யில வறுத்து போடலாம். பாதாம் இருந்தா அதை பொடி பண்ணி நெய்யில வறுத்து போடலாம். முந்திரி பருப்பு போடலாம், கிஸ்மிஸ் போடலாம். நம்ம சௌரியம் எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து வெறும் ஏலக்காய் மட்டும் இன்னைக்கு போட்டேன். பாதாம் இருந்தது, அதை கொஞ்சம் தட்டி நெய்யில பொரிச்சு அதில் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இன்னைக்கு இதை ஒரு 5 நிமிஷம் ஆகும் இது சரியா செட் ஆகிறதுக்கு. அந்த பாசிப்பருப்பும் அந்த வெல்லத்தோட பாகும் ஒன்று சேர்ந்து அது ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. இறக்கி வச்சுட்டு கடைசியில வந்து பரிமாற டைம்ல இல்லை கடைசியில இறக்கி வச்சுட்டா கொஞ்சம் பால் ஊற்றிக்கணும். பால் ஊற்றினா இன்னும் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் அது. அதனால வந்து இதை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, பாயசம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு நல்லா திக்காவும் ஆயிடுது, நல்லா ரெடியாகவும் ஆயிடுச்சு பாயசம். இது பாருங்க, சூப்பராக இருக்கு பாயசம் வாசனையா. இப்போ இதில் வந்து நம்ம ஏலப்பொடி போட்டுட்டு பாதாம் வந்து இது பண்ணி கொட்டுவோம்.
முடிச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்க, பாதாம் நல்லா ஒன்று ரெண்டுமா கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுட்டு இருக்கேன். அப்படியே முழுசாவும் பண்ணிட்டு பொடி பண்ணலாம். ஏன்னா இப்படி பண்ணால் சீக்கிரம் நமக்கு வேலை முடியும். முந்திரி பருப்பு இருந்தாலும் நீங்கள் முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் எது வேணாலும் போடலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த பாயசம். இதோட வந்து ஜவ்வரிசி, பாசி பருப்போட ஜவ்வரிசி சேர்த்து பண்ணலாம். அதுவும் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். வெல்லம் போட்டு ஜவ்வரிசி பால் எல்லாம் சேர்த்து பண்ணோம்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட். பாருங்க, முடிஞ்சது, அவ்வளோதான். பாயசம் அப்படியே கமகமான வாசனை நல்லா இருக்கு. இதில் வந்து பால் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுப்பில் ஆஃப் பண்ணியாச்சு. பால் சேர்த்தோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் பாயசம். இன்னும் நல்லா வெள்ளை ஒயிட்டாகவும் இருக்கும், நல்லா வெள்ளையாகவும் இருக்கும் பாயசம், ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். பார்த்தீங்களா, நம்ம குடிக்கிற அந்த கன்சிஸ்டன்ட் வந்துடுது. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க இந்த பாயசம். சாதாரணமாக உளுந்து வடை வந்து எல்லாருக்குமே பண்ண தெரியும், இதில் என்ன மேடம் இருக்குது அப்படின்னு நீங்களாம் கேட்பீங்க. ஒன்றும் கிடையாதுங்க. அதுக்கு வந்து ஒரு 2-3 டிப்ஸ் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும் உளுந்து வடை பண்ணுறது. என்ன அப்படின்னா, கொஞ்சம் வந்து முதல்ல வந்து ஒரு பிடிச்சப்படி உளுந்து போட்டுட்டு தேவையான அளவு மிளகு, பச்சை மிளகா, உப்பு, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து அதோட அரைச்சி எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாக்கி உள்ள உளுந்து அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைக்கணும். நிறைய வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இது இருக்கு பாருங்க, கொஞ்சோண்டு ஒரே ஒரு கையளவு, ஒரு கையளவோ இல்லை ஒரு சின்ன கரண்டி அளவு ஒன்றோ இல்லை ஒரு 4-5 ஸ்பூனோ அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கணுங்க. அந்த மாவோட அரிசி மாவு சேர்த்து தண்ணி அப்பப்போ தொட்டு தொட்டு போட்டு நம்ம வந்து கையிலேயே அப்படி இப்படி தட்டி தட்டி போட்டோம்னா அது வந்து செவக்காம நல்லா ஒரு மாதிரியான கலரில் நல்லா ஒரு ரொம்ப தீயவும் தீயக்கூடாது, ரொம்ப வந்து வந்து ஒயிட்டாகவும் இருக்கக்கூடாது, ஒரு பொன்னிறமாக இருக்கும். இருந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். அந்த கிறிஸ்பி வந்து ஈவினிங் வரைக்குமே இருக்குங்க. அதில் அந்த அரிசி மாவு மட்டும் கொஞ்சம் கலந்திங்கன்னா, இதெல்லாம் ஒரு சின்ன டிப்ஸு ஞாபகம் வச்சுங்க. வடை வந்து மாவு எப்படி பார்த்தாலும் இது வந்து உளுந்து வந்து ஒரு 2 மணி நேரமாவது ஊறணும். ஊறினாதான் வந்து நல்லா நிறைய காணும் வடையை நமக்கு. மிக்சியில் அரைக்கிறத விட கிரைண்டரில் அரைக்கிறது நல்லது. ஆனால் கொஞ்சமாக இருக்கிறவங்க கிரைண்டரில் போட்டு என்ன பிரயோஜனம்? அதனால வந்து நேரமும் இருக்கும், நமக்கு வேலையும் இருக்கும். அதுக்கு வந்து மிக்சி பெஸ்ட்டு. எதில் அடித்தாலும் ஓகே தான்.
நம்ம வந்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து அரைக்கணும். நிறைய தண்ணி கொடுக்கணும்னு ஊற்றிடக்கூடாது. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கணும். உளுந்தும் அதே சமயத்தில் மசியாக இருக்கணும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த உளுந்து மாவு அரைச்சாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நெஞ்சை கரிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு துண்டு இஞ்சி, 2 மிளகு போட்டிருக்கேன். அது தவிர 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி மாவு லைட்டாக தூவி கருவேப்பிலை பெருங்காயம் எல்லாம் போட்டு மேலே இங்கேயும் பிசைஞ்சு நல்லா ஈவனாக எல்லாம் படுற மாதிரி பிசைஞ்சு எடுத்துகிட்டு இருக்கேங்க. எடுத்த உடனே இந்த ஒரு பட்டர் பேப்பர் வெண்ணெய் வரும் இல்லைங்களா, பட்டர் பேப்பரில் நீங்கள் தட்டலாம். நம்ம வெண்ணெய் வாங்கும்போது நமக்கு வந்து வெண்ணெய் வரும். அந்த வெண்ணெய் பேப்பர் வந்து நான் வந்து க்ளீன் பண்ணி வெயில காய வச்சு எடுத்து வச்சுருவேன். இந்த மாதிரி வடை தட்டுறதுக்கு, ஒரு போலி தட்டுறதுக்கு உதவுன்னு. இல்லைன்னா அந்த கோல்டு வின்னர் கவர்லையுமே நம்ம தட்டலாம். இல்லை வெறுமை சில பேர் இப்படி இப்படி கையில் இப்படியே தட்டி போடுவாங்க, அப்படியும் போடலாம், உங்கள் சௌரியம். இல்லை வாழை இலை தட்டினாலும் நல்லா இருக்கும், வாழை இலையும் தட்டலாம். பாருங்க, சின்ன சின்னதாக தட்டி எண்ணெயில் போடணும். எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக வச்சுக்கோங்க அடுப்பை. எண்ணெய் வந்து ரொம்ப வைக்கக்கூடாது, திட்டமாக வச்சுக்கோங்க. சுட்டெண்ணெய் மீந்ததுன்னா இப்போதான் டாக்டர்ஸ்லாம் சுட்டெண்ணெயே யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறாங்க எல்லாருக்கும், சின்னவங்களுக்கே யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறாங்க சுட்டெண்ணெய். அதனால வந்து பாருங்க, இப்படி பாத்திரம் நிறைய ஒரு 5-6 வடை தட்டி அதில் போட்டோம்னா முடிஞ்சது நமக்கு. சொட்டி இருந்தது, என்ன சொட்டி இருந்தது, இந்த அடுப்பு மேலே இருந்தது, இதெல்லாம் அப்படியே கையோட கையோட தொடச்சி விட்டீங்கன்னா வேலை மிச்சம் நமக்கு. இல்லைன்னா வேலை செஞ்ச உடனே பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு இதுவாக இருக்கும், நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஐயோ இது ஒரு வேலையாக இருக்கும், கிச்சனை க்ளீன் பண்ணுற வேலை. இது பார்த்தீங்களா, இப்படி நல்லா ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போடணும். வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு. வடை இங்கே பாருங்க, பொன்னிறமாக நல்லா ரெடி ஆயிடுச்சு. வடை பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக நல்லா ரெடி ஆயிருக்கு பாருங்க வடை. இன்னைக்கு நம்ம வீட்டில் கிருத்திகா என்ன சமைச்சா அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2 குக்கர்லேயும் ரைஸ் இருக்குது. அடுத்தது பாயசம் இப்போ தான் நான் வச்சேன், உங்களுக்கு தெரியும்.
இப்போ தான் நான் வச்ச இந்த பாயசம், பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு ரெண்டும் போட்டு பாயசம், தயிர் பச்சடி. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வாழைக்காய் பொடி மாஸ் கறி, ரசம். அடுத்தது வந்து வெள்ளை பூசணிக்காய் போட்டு சாம்பாருங்க. வெள்ளை பூசணிக்காய் போட்டு சாம்பார். இன்றைக்கி நானும் எங்கள் ஹஸ்பண்டும் காலையில் டிஃபன் சாப்பிட மாட்டோம், ஓட்ஸ் கஞ்சி தான் குடித்தோம். அது கூட ஒரு தர்ப்பணம் பண்ணதுக்கப்புறம் மாத்திரை எல்லாம் டேப்லெட் சாப்பிடணுமே அப்படின்றதுக்கோசரம் குடித்தோம். இவ வந்து கிருத்திகா மாப்பிள்ளை அவங்களாம் டிஃபன் வந்து சட்னி, தோசை, சாம்பார் எல்லாம் சாப்பிட்டு போனாங்க. ஹர்ஷனுக்கு வந்து லஞ்சுக்கு வந்து கேரட் பொரியல், இதுதான் இன்றைக்கி கேரட் பொரியல். அடுத்தது வந்து வந்து ரைஸ் வந்து ஃப்ரைட் ரைஸ் மாதிரி பண்ணி கொடுத்தா எல்லா காய்கறியும் போட்டு உருளைக்கிழங்கு பொரியலும் வச்சா. ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து ஃப்ரூட்ஸு, நட்ஸு, பிஸ்கட்ஸு, அப்புறம் கடலை மிட்டாய், அது இதெல்லாம் வச்சு அமிச்சா அவங்க. இதான் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு டெய்லி ருட்டீன் காலையில். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மற்ற சமையல்லாம் அடிக்கடி நான் போடுறதுனால காமிக்கலை. அதனால் வந்து பாயசம் வடை மட்டும்தான் இப்போ காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. ஒரு தடவை ரீகேப் நம்ம பார்த்துடலாமா? பார்த்துடலாம். பாயசத்தை மட்டும் ரீகேப் ஒரு தடவை சொல்லிடுறேன். பாசிப்பருப்பு வடை ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். அதனால் நான் சின்ன சின்ன டிப்ஸுக்கோசரம் தான் உங்களுக்கு நீ காமிச்ச வடையை. பார்த்தீங்க அப்படின்னா பாயசத்துக்கு வந்து ஒரு 200லேருந்து 300 கிராம் உங்கள் வீட்டு குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கப்பு வந்து ஒரு 250 கிராம். இந்த கப்பு, சாரி இந்த டம்ளர், இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு சின்ன குக்கரில் அப்படியே வச்சுட்டு ஒரு பிடிச்ச பொடி கடலை பருப்பு, கடலைப்பருப்பும் போட்டு அதில் தண்ணி ஊற்றி குக்கரில் 6 சவுண்டு விட்டு நிறுத்தினேன். அதுக்கப்புறம் வந்து 300 கிராம் வெல்லம் அதுக்கு நல்லா பொடி பண்ணி, ஏன்னா பாசிப்பருப்பு வந்து வெல்லம் நிறைய இழுக்குங்க, இனிப்பு இருக்கும். அதனால் வந்து தாராளமாக 300 போட்டுக்கலாம். 300 அந்த டம்ளரால் 1.5 டம்ளர் கிட்டத்தட்ட இருக்கும். போட்டுக்கிட்டு அது வந்து நல்லா கலரிட்டே இருக்கணுங்க. கலரிட்டே இருக்கும்போது அந்த வெல்லத்தோட அந்த பாகும் பாசிப்பருப்பும் ஒன்று சேர்ந்தோன்னே அது ஸ்மெல்லு நல்லா சூப்பராக வரும். அந்த ஸ்மெல் வரும்போது ஆஃப் பண்ணிடணும். 2 ஸ்பூன் நெய் விட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி, ஏலக்காய் எல்லாத்தையும் பொடி பண்ணி அதில் வந்து வறுத்து பாயசத்தில் போட்டுடணும். இதுதான் பாயசம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி வந்து வீடியோ வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.